ஞானம் அடைந்தவர்களோட இடம் கூடாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா நிம்மதியா ஒரு மூணு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒரு இந்த ஒரு கூடாரம் இவ்வளோ அழகா இருக்குன்னா இது வந்துட்டு ஒரு ஒரு சிட்டியா ஒரு பெருசா விரிவடையும் போது பார்த்தீங்கன்னா அந்த நாடு வந்து இவ்வளோ பெருசா மலர்ச்சி அடையும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அருண், நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். வணக்கம். எனக்கு பெரிய ஆன்மீக தேடல் எல்லாம் இல்லைங்க. ஆன்மீகில் ஒரு ஆர்வம் இருந்துச்சு, ஆனால் தேடல் எல்லாம் பெருசாக இல்லவே இல்லை. ஏதோ ஓஷோ கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன், அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், இவங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், தவிர மற்றபடி அவங்க என்ன பண்ணாங்க என்ன சொல்கிறாங்க என்ன பெரிய தேடல் இல்லை. ஸோ ஒரு வாட்டி இந்த ஓசிடி பற்றி ஒரு வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு வந்துட்டு இந்த நாலு வருஷம் முன்னாடி உமர் ஃபாரூக் ஐயா பேசின வீடியோ போட்டிருந்தீங்க. அவ்வளோ தெளிவாக ஒருத்தர் வந்துட்டு thought அண்ட் திங்கிங் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? அது வந்துட்டு அதுதான் ஞானமான்னு கூட நான் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணலை. பட் அவர் பேசின கருத்து வந்து ரொம்ப அழகாக புரிஞ்சுது, அதை வாழ்க்கையில் வந்து செயல்படுத்த முடியும்னு தோணுச்சு. நான் அங்கேயே வந்துட்டு போல்ட் ஆகிட்டேன், அது நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இந்த விஷயம் புரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னதை பார்க்கும்போது நீங்கள் போட்ட வீடியோவில் கடைசியில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ஞான முகாம் இருக்குது அப்படி ஒரு நாள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம சென்னையில் தான் வசிக்கிறோம், சென்னையிலே ஏன் போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன ஆர்வம்னா வந்துட்டு, ஸோ இந்தியானா வந்துட்டு ஒரு ஞானிகள் வாழ்ந்த நாடு, இங்கே ஞானிகள் ரொம்ப பேர் இருந்திருக்காங்க, எல்லாமே ஒரு பாஸ்டன்ஸ்லேயே பேசிட்டு இருப்பாங்க. இது ஆன்மீக நாடு, ஞானிகள் வாழ்ந்த நாடு. அப்போ ஞானிகள் வந்து ஓகே, நாம அவங்க சமகாலத்தில் நம்ம நாம வாழவே இல்லை, அவங்க எப்படி இருந்தாங்க என்ன வாழ்ந்தாங்க நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு உமர் ஃபாரூக் அந்த மாதிரி ஒரு ஐயாலாம் வந்து பேசும்போது இவர் ஞானின்னு சொல்லும்போது சரி ஞானி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், ஞானிகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தான் இந்த கேம்புக்கு நான் முதல்ல வந்தேன். வந்து ஐயா பார்த்தேன், ரொம்ப அமைதியாக இருந்தார். ஐயா வந்துட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார். இந்த ஒரு ஞானிகள் கூடாரம் எப்படி இருக்கும் அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா கீழே பார்த்து ஒருத்தர் வந்திருந்தாரு, சாதம் போட்டிருந்தார். நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்களா, இங்கே இருக்கீங்களா கேட்டேன். இல்லைங்க, நானும் உங்களை மாதிரி கேம்புக்கு வந்தேன், போர் அடிச்சது, சும்மா இருந்தேன் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அறுபது எழுபது பேர் வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்தை தேடி வந்திருக்காங்க. அந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மலர்ச்சியாக இருக்குது. உங்களை வனஜா மேடம் பார்த்து வந்தோன்னா அவங்க முதல்ல தான் பார்த்தோம், அவங்க முகத்தில் எப்பயுமே ஒரு புன்முறுவல் இருந்தது. அப்புறம் வந்துட்டு எல்லாரையும் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஞானம் அடைந்தவர்களோட இடம் கூடாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா நிம்மதியா ஒரு மூணு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒரு இந்த ஒரு கூடாரம் இவ்வளோ அழகா இருக்குன்னா இது வந்துட்டு ஒரு ஒரு சிட்டியா ஒரு பெருசா விரிவடையும் போது பார்த்தீங்கன்னா அந்த நாடு வந்து இவ்வளோ பெருசா மலர்ச்சி அடையும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். அப்புறம் ஐயாவை பார்க்கும்போது பல காம்ப்ளெக்ஸ் தாட்ஸ் இருக்குது, ஐடியாஸ் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்துட்டு ஒரு சிம்பிளாக சொல்கிறது வந்துட்டு எவ்வளோ கடினமான வேலை எங்களுக்கு தெரியும். நானும் வந்துட்டு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட பண்ண சொல்லலாம் வந்துட்டு அது நீங்கள் பத்து விதமாக சொன்னால் தான் அந்த சாதாரண விஷயமே புரியும். இங்கே ஆன்மீகம்னா வந்து பெருசாக ஒரு இதெல்லாம் வச்சுருக்காங்க, பிம்பம்லாம் இருக்குது. அதை வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக உடச்சி சொல்கிறதுக்கு வந்துட்டு ஒரு எவ்வளோ ஒரு தீவிரம் இருக்கணும்னு வந்துட்டு எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உணர்ந்தேன் நான். ஒரு தீவிரம் இல்லைன்னா வந்துட்டு இதை வந்துட்டு சிம்பிளாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பல பேர் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, ஆன்மீக குரூப் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ்னா ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. பட் வந்துட்டு நீங்கள் எப்படி வாழ்ந்தா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு சிம்பிளாக வந்து சொல்றதுக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் யாருமே என்னால் பார்க்க முடியல. மேபி அப்படிதான் இதுவும் ஆரம்பிச்சிருக்கலாம். பட் வந்துட்டு இதை வந்து எளிய பாமர மக்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு அதை சிம்பிளிஃபை பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி தான் the thought and thinking ஒரு லெவலுக்கு வந்திருக்கும். அந்த இது வந்துட்டு அந்த தீவிரம் இல்லைன்னா வந்துட்டு இந்த லெவலுக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த க நோட்ட கண்ணோக்க கண்ணோட்டத்தோட பார்த்தோன்னா அந்த ஐயா வந்துட்டு ஒரு ஆன்மீக தீவிரவாதியாக தான் நான் பார்க்குறேன் நான். ஆ அந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் கிட்ட போய் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அமைதியா வந்துட்டு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ இன்னைக்கு நான் என்ன பார்க்குறேன், இந்த மூணு நாள் வந்து ஒரு அறுபது விதைகளை விதைச்சிருக்கோம். இந்த அறுபது விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய வந்துட்டு எல்லா இடத்துலையும் பரவி, நம்ம வீட்டில் முதல்ல பரவி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட பரவி, இது ஒரு ஆன்மீக நாடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஆன்மீக நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நாம எல்லாம் புரிய புரிய சீக்கிரம் ஒரு வெகு சீக்கிரமா வந்து புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்ம பங்கெல்லாம் கூட இருக்குன்னு வந்துட்டு நான் ரொம்ப ஆணித்தரமா நான் நம்புறேன். ஸோ அதுக்கு முயன்றவரையில் நாங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்து ரொம்ப நன்றி.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா இது வந்து நீங்கள் ஹோம் ஒர்க்கெல்லாம் கிடையாது. நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா இது வந்து நிறையா இடங்களில் பார்த்தீங்கன்னா yoga தியானங்கள்லாம் கூட பல அமைப்புகளில் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் ஞானத்தை கற்றுக் கொடுக்கறது நாங்கள் ஒருத்தர் தான் கற்றுக் கொடுக்குறோம். அதனால் ஞானம்னா என்னன்னே தெரியாமலே பலர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஞானம்னா என்னன்னே தெரிஞ்சு, லிபரேஷன்னா என்னன்னே தெரிஞ்சு நீங்கள் கற்றுக்கிடணும்னு சொன்னால் நீங்கள் எங்கள் நாங்கள் கற்றுக் கொடுக்குற அமைப்புக்கு நீங்கள் வாங்க. கஷ்டம் ஒன்றுமான இதில்லை, நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு தான் பிரயோஜனமாக இருக்குது, உண்மையிலேயே ஞானம்னு சொல்கிறாங்களா, ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.